இந்த வீடியோடைய டைட்டிலை பார்த்தோன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் டிவியில் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி வந்து ஒளிபரப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் இது வரைக்கும் எந்த ஒரு எபிசோடுமே பார்த்ததில்ல. ஆனால் இப்போ ஒரு 2 நாளாக யூடியூப்பை திறந்தாலே பிக் பாஸ் நிகழ்ச்சி தான் முன்னாடி வந்து ப்ரோமோவாக விழுந்துக்கிட்டு இருக்குது. என்னடா இப்படி வந்து விழுந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தபோது ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. பிக் பாஸ் வந்து விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு இருக்குது. இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இது ஒரு நார்மலான நிகழ்ச்சி மாதிரி தெரியல. ரொம்பவே கேவலமான முகம் சுளிக்கிற விதமான சம்பவங்கள் வந்து நடந்துகிட்ருக்குது. இது வந்து நிஜமாவே நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோமா இல்லை வெளிநாட்டில் இருக்கோமா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சாமானிய மக்களுமே இந்த ஒரு நிகழ்ச்சியை பார்த்துட்ருக்காங்க. ஆனால் விஜய் டிவி எதுக்கு கேவலமான இந்த ஒரு நிகழ்ச்சியை டிவியில் போட்டு காமிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. இதில் வந்து vj parvathy அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க இருக்காங்க. எதுக்காக இவங்கள வந்து இந்த டீமில் வந்து வச்சுருக்காங்க, எதுக்காக இந்த நிகழ்ச்சியில் வச்சுருக்காங்க அப்படின்னே தெரியல. இந்த பொண்ணு தான் இந்த விஜய் டிவி நிகழ்ச்சியில் வந்து நிறைய கேவலமான முகம் சுளிக்கிற விதமான சம்பவங்கள் வந்து செஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
இதையெல்லாம் பார்க்குற மக்கள் வந்து இந்த ஒரு பொண்ணை வந்து அசிங்க அசிங்கமாக கேவலமாக திட்டி வந்து கமெண்ட் போட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் டிவியை வந்து நீ வந்து விஜய் டிவியா இல்லைனா மாமா டிவியா கூட்டி கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தவறான கமெண்ட்களை வந்து இந்த வீடியோவுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. எதுக்காக இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து வெளியிடுறாங்கன்னு தெரில. இந்த மாதிரி செயல்கள் வந்து தமிழ்நாடு வந்து எந்த அளவுக்கு கீழ்த்தனமாக போயிட்டுருக்குது, சினிமாவும் டிவியும் வந்து மக்களை எந்த அளவுக்கு கீழ் நோக்கி கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறது வந்து தெளிவாக காட்டுது. இந்த பொண்ணு வந்து அந்த வீடியோவில் வந்து எதுக்காக அப்படி பண்ணுது, பணத்துக்காக பண்ணுதா இல்லைனா பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக தெரியல. ஆனால் விஜய் டிவி வந்து காசுக்காக மாமா வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. இந்த ஒரு வீடியோ பார்த்தா மக்கள் வந்து கமெண்டில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.